சுய பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கோல் இல்லாமல் எங்கேயோ சுற்றுறதுக்கு பதிலாக காலையில் எழுந்தோடனே என்னுடைய கோல் இதுதான் அப்படின்னு அவரே அவர் அஃபர்ம் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக ஒரு சியர் லீடர்ஸை கூட வச்சுக்க முடியுமா? அது சாத்தியம் இல்லை. அப்போது அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னென்னா செல்ஃப். காலையிலேருந்து எந்த எய்ம் இல்லாமல் எந்திரிச்சு ஏதாவது ஒன்றை பண்ணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த சுய பேச்சு வந்து மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வணக்கம். கிரிக்கெட் டீமாக இருக்கட்டும், கோச், சியர் லீடர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அந்த டீம் அவங்கள வழிகாட்டுறது, அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கு தொடர்ந்து சியர் லீடர்ஸ் நம்ம பார்க்குறோம். கிரிக்கெட்லாம் விளையாடும் போது சியர் கேர்ள்ஸை நிறைய நீங்கள் பார்க்க முடியும். வீரர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு அவங்க பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சியர் லீடர்ஸ் கூட இருந்தாங்க, நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்ம பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வாழ்நாள் முழுவதும் நம்ம ஒரு சியர் லீடர்ஸை கூட வச்சுக்க முடியுமா? அது சாத்தியம் இல்லை. அப்போது அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னென்னா செல்ஃப் டாக். உங்களுடைய சியர் லீடராக நீங்களே இருக்க முடியும். அதுதான் செல்ஃப் டாக், சுய பேச்சு. இது பல உலக தலைவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாக பலனளிக்கவும் கூடும். காலைல எந்திரிச்சோடனே அதை முதல்ல ஃப்ரேம் பண்ணிக்கணும். நமக்கு என்ன வேண்டும், ஒரு பாசிட்டிவாக அஃபர்மேஷன் எழுதி வச்சுக்கணும். நான் இப்படி ஆக விரும்புகிறேன், நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க விரும்புகிறேன், கோர்ஸில் சேர விரும்புகிறேன், ஐஏஎஸ் பாஸ் பண்ண விரும்புகிறேன். இதை எழுதி வைத்துக்கொண்டு அதை பாசிட்டிவாக எப்படி சுய பேச்சு எழுதணும்னு ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடில் எழுதி வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே ஒரு மாணவன் அதை படிக்கிறாரு, நான் ஐஏஎஸ் கண்டிப்பாக பாஸ் பண்ணி அதில் வெற்றி பெற வேண்டும், அந்த தேர்வில் வெற்றி பெறணும் அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கும் போது அன்னைக்கு அவர் டைமை வேஸ்ட் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது. காலையிலேருந்து எந்த எய்ம் இல்லாமல் எந்திரிச்சு ஏதாவது ஒன்றை பண்ணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு யூடியூபையோ இல்லை வீடியோ டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு அஃபர்மேஷன் அவங்களுக்கு சொல்லும்போது டைமோட இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு தெரியும். உடனடியாக அவங்களுக்கு செயலில் இறங்குறதுக்கு அவங்க ரெடி ஆகிடுவாங்க. இந்த சுய பேச்சு வந்து மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் முயற்சி பண்ணால் முதல் மார்க் வாங்க முடியும், எம்பிபிஎஸ் சீட் வாங்கணும், நீட்டில் ஃபஸ்ட் மார்க் வாங்கி செலக்ட் ஆகணும், இந்த மாதிரி பல்வேறு வகையாக அவங்களுக்கு என்ன விரும்புகிறாங்கன்றதை சுய பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கோல் இல்லாமல் எங்கேயோ சுற்றுறதுக்கு பதிலாக காலையில் எழுந்தோடனே என்னுடைய கோல் இதுதான் அப்படின்னு அவரே அவர் அஃபர்ம் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக நான் இந்த இதில் தேர்வு பெறணும் அப்படின்னு பேசும்போது அவங்களுக்கு ஒரு கோல் செட்டிங். மற்றவங்க யாரும் அறிவு நமக்கு அறிவுரை கூறும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் நாம் நம்ம இதை சொல்லிக்கும்போது ஒரு உபயோகமான ஒரு கோலை நோக்கி போகக்கூடிய ஒரு உத்வேகம் நமக்கு கிடைக்கும். நமக்கு நாமே சியர் லீடர்ஸாக இருக்க முடியும். அதுக்கு இந்த சுய பேச்சு, செல்ஃப் டாக் வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. முதல்ல அதை ஃப்ரேம் பண்ணிக்கணும். பாசிட்டிவாக இருக்கணும், நெகட்டிவாக இருக்கக்கூடாது, சரியாக இருக்கணும். உங்கள் கோலை அதில் சரியாக எழுதி வைத்து டெய்லி அதை நீங்கள் வாசிக்கலாம், இல்லை மனதிலிருந்து சொல்லிக்கொள்ளலாம். அது மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகளை தருதுன்னு ஏராளமான ஆய்வுகளில் நிரூபிச்சிருக்காங்க. வணக்கம்.